அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு பிளாட் வந்துருக்கு பார்த்துருங்க. இது உங்களுக்கு ரோடு, இந்த ரெண்டு வீடு தாண்டோன்னா ரோடு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம மணவாளக்குறிச்சி பக்கம் சேரமங்கலம் பக்கம், சேரமங்கலம் பக்கத்தில் படர் நிலம். இந்த இடம் தான் ஒரு எட்டு சென்ட் பார்த்துருங்க. இந்த இடம் ஒரு எட்டு சென்ட்டு. இந்த ரோடை பார்த்துருங்க. ரோடு நல்ல வீதியாக இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு நாலு லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு நாலு லட்ச ரூபா கேட்குறாங்க. என்ன பக்கத்து கண்டத்தில் பாருங்கள், என்ன இது ஃபவுண்டேஷன் போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த இடம் தான் நல்ல ஒரு அருமையான இடம். படர் நிலம் பக்கத்தில் இருக்குது. மணவாளக்குறிச்சி சேரமங்கலம் படர் நிலம், மண்டக்காடு பக்கம். உங்களுக்கு யாருக்காவது வாங்கணும்னு உண்டுன்னா இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறம் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணிவிட்ருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்கள், வீடுகள், தோப்புகள் வாங்கினா நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. Okay, thank you.